அம்மாவின் தொண்டர்களுக்கும் Tamilnadu மக்களுக்கும் துரோகம் செய்து ஆட்சியை தொடர்கிறார்கள். தேர்தல் வருகின்ற நேரத்தில் அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சியாளர்கள் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவரை பழித்து பேசியவர்கள், அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தால் இன்றைக்கு அவர் குற்றவாளியாக பெங்களூர் சிறையிலே இருந்திருப்பார் என்றெல்லாம் பேசியவர்கள், அம்மாவிற்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்றவர்கள், அம்மாவின் திருவுருவப் படத்தை நமது சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று சொன்னவர்களோடெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அம்மா அவர்கள் 2014 தேர்தலிலே குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது Tamilnadu டை சேர்ந்த இந்த லேடியா உங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது நீங்கள் அம்மாவைத்தான் வேண்டும் என்று 37 தொகுதியிலே தேர்ந்தெடுத்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அம்மாவின் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பழனிசாமி உட்பட அனைவரும் மோடியை எங்களது டாடி என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் போய்விட்டார்கள். காரணம், இந்த ஆட்சியை மோடிதான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றுதான். ஆனால் மோடியின் டாடி வந்தால் கூட இவர்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. 18 தொகுதிகளிலே இன்றைக்கு இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. இதில் 8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் நமது எடப்பாடி கம்பெனி முடிவுக்கு வந்துவிடும். அதனால்தான் தேர்தல் ஆணையம் மறுத்தாலும் உச்ச நீதிமன்றம் நமக்கு நல்லதொரு சின்னத்தை கொடுத்திருக்கிறது. பரிசு பெட்டி என்கின்ற இந்த சின்னம் தமிழகத்திலே உள்ள கல்லாப்பெட்டியை அகற்றுவதற்கு, கல்லாப்பெட்டியை முடிவுக்கு கொண்டு வர அம்மாவின் ஆசியோடு நமது சின்னம் பரிசு பெட்டி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு ஆர்கே நகரிலே சுயேட்சையாக என்னை மக்கள் ஆதரித்து உதயசூரியனை டெபாசிட் காலி செய்து வெற்றி பெற செய்தார்கள். இன்றைக்கு நமக்கு இந்த மாபெரும் கட்சிக்கு அந்தஸ்து கொடுக்காமல் நம்மை சுயேட்சைகளாக இவர்கள் தமிழகம் முழுவதும் நிறுத்தியிருந்தாலும் உச்ச நீதிமன்றம் நமக்கு ஒரே சின்னத்திலே நாம் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இந்த 59 பேரும் உங்கள் ஆதரவோடு சரித்திர சாதனை படைக்கப் போகிறார்கள். குறிப்பாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்களை நீங்கள் மாபெரும் வெற்றி பெறச் செய்து ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்தபோது நமது தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை நமது மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். மீண்டும் இந்த தொகுதியிலே அவர் வெற்றி பெறுவதன் மூலம் தருமபுரி தொகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தருவார். அதுபோல நமது மாவட்ட கழக செயலாளர் டி.கே. ராஜேந்திரன் அவர்கள் இன்றைக்கு பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் தொகுதியில் அவரும் அவர் தொகுதியில் இவரும் இன்றைக்கு போட்டியிடுகிறார்கள் என்றால் அவ்வளவு சகோதர பாசத்துடன் நமது இயக்கம் இருக்கிறது. இங்கே நாம் நமது தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஆதரவளிக்க காத்திருக்கிறார்கள். நிச்சயம் 40 தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam நமது கூட்டணியாகிய SDPஐயும் மாபெரும் வெற்றி பெறப் போகிறது. இந்த கட்சிகள் எல்லாம் மக்களை கண்டு பயந்து கொண்டு இன்றைக்கு கூட்டணியை தேடி வருகிறார்கள். இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி என்பது ஏற்கனவே 10 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்த பொழுது அவர்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? எதுவும் செய்யவில்லை. அதனால்தான் 2011 திமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்க முடியாமல் போனது. மீண்டும் 2014 அம்மா அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தந்தீர்கள். திமுகவிற்கு ஒரு சீட்டு கூட பாராளுமன்றத்தில் கிடைக்கவில்லை. 16 அவர்களை புறக்கணித்து விட்டீர்கள். RK நகரிலும் அவர்களை டெபாசிட் காலி செய்தீர்கள். இன்றைக்கு அவர்கள் இந்தியாவின் நலனை காக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நம்மை எல்லாம் ஏமாற்ற பார்க்கிறார்கள். அவர்களை தருமபுரி தொகுதியிலே நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது அருமை சகோதரர் பழனியப்பன் அவர்களை நமது பரிசுப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதற்கும் புதிய தொழில்களை தொடங்க வேண்டும் என்ப விரும்புபவர்களுக்கு தொழிலை தொடங்குவதற்கும் GSTயால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வியாபாரிகள் மீண்டும் மறுமலர்ச்சி பெறவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்து யாரிடம் சமரசம் செய்து கொள்ளாத இயக்கமாகிய, யாருக்கும் தலைவணங்காத அடிபணியாத இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam மக்களுக்கு மாத்திரம்தான் நாங்கள் தலை வணங்குவோம், வேறு எந்த கொம்பனுக்கும் தலை வணங்க மாட்டோம் என்பதை நிரூபித்து வருகின்ற இயக்கம்.
இன்றைக்கு நமக்கு சின்னம் கொடுக்காமல் எவ்வளவோ இழுத்தடித்த போதும் நீதிமன்றத்தில் தான் நாம் முறையிட்டோமே தவிர யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அதுபோல தமிழ்நாட்டு நலனுக்காக யாரிடமும் நாம் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். தமிழ்நாட்டு நலன் தான் நமக்கு முக்கியம், அதில் விட்டுக் கொடுக்க மாட்டோம். காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாலாற்று பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரியாற்று அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுபோல தமிழக விவசாயிகளை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி கனவை சிதைக்கின்ற நீட் தேர்வை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழகத்தின் சார்பாக நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நீங்கள் இந்தியாவின் பிரதமரை தமிழகத்திற்கு திட்டங்களை தருபவரை, தமிழக மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற இடத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வைக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு, அருமை சகோதரர் பழனியப்பன் அவர்களை பரிசுப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து இந்த துரோகிகளுக்கு முடிவு கட்ட தமிழகம் மற்றும் இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.